யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
கயல்மா, என்னாச்சு? இவ்வளோ டல்லா இருக்க? எல்லாரும் நமக்காக தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம இன்னைக்கு எங்கேயும் வெளியே போக வேணாங்க.
என்னாச்சுடி? உடம்பு எதுவும் முடியலையா? நான் வேணா ரகு கூப்பிடவா?
அதெல்லாம் இல்லை, நாளைக்கு என்ன நாள் தெரியும்ல?
நாளைக்கு என்ன நாள்? தேர்ஸ்டே.
ஏங்க சும்மா விளையாடாதீங்க, எனக்கே அழுகழுகையாக வருது.
ஏ கயல்மா, என்னாச்சு?
நாளைக்கு எங்கள் அம்மா அப்பா இறந்த நாள். எங்களோட ஒட்டுமொத்த குடும்பமும் எங்கள் கண்ணு முன்னாடி செதஞ்சு போன நாள். ஆதிக்கும் பெருசிக்கும் எதுவுமே சரியாக ஞாபகத்தில் இல்லை. அவங்க அம்மா பேசினது மட்டும்தான் ஆதிக்கு ஞாபகம் இருக்குது, வேற எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது. அப்போது அங்கே இருந்ததுலேயே கொஞ்சம் பெரிய பொண்ணு நான் தான். எல்லாரையும் என் கண்ணு முன்னாடி ரத்த வெள்ளத்தில் பார்த்தேன். அது சின்ன வயசில் அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருப்பான். எனக்கும் என் அம்மா ஞாபகம் வரும். ஆனால் ஆதிக்காக என் அழுகையை தொடச்சிட்டு அவனுக்கு நான் அம்மாவாக இருந்திருக்கேன். எத்தனையோ நாள் இதை நினச்சி அழுதுகிட்டே இருப்பான். எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட அவன் அழுதுட்டு தாங்க இருப்பான்.
இங்க பாருடா, உன் நிலைமை எனக்கு புரியுது. தைரியம் சொல்ல வேண்டிய இடத்துல நீ இருந்துட்டு நீயே அழலாமா? நம்ம வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை. இது உனக்கு பெரிய இழப்பு தான். ஆனா அதை நினைச்சு நீ அழுகிறனால இப்ப எதுவும் மாற போறதில்ல. நீ அழாதடா. உனக்கு இனி எல்லாமாவும் நான் இருப்பேன். நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத.
ஏங்க வாங்க, நம்ம போய் ஆதியை பார்த்துட்டு வரலாம். அவன் அழுதுட்டு இருப்பான், அவனை சமாதானப்படுத்தலாம்.
ம், போகலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீ அழுகி நிறுத்து. நீ அழுகிறத பார்த்தா அவனாலையும் தாங்கிக்க முடியாது.
ம் சரிங்க. ம் சரிங்க.
என்ன மச்சான் இன்னும் குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? விடுங்க மச்சான்.
நாளைக்கு என்ன நாள்னு தெரியும்ல பெருசி.
இங்க பாருங்க, அதெல்லாம் நம்ம கடந்து எவ்வளவு தூரம் வந்துட்டோம். இன்னும் அதையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
உனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா என்ன? நீயும் இவ்வளோ நேரம் அழுதுட்டு தான் வந்திருப்ப.
அப்படிலாம் எதுவும் இல்லை மச்சான், நான் அழுகலாம் இல்லை. எனக்கு தான் நீங்களும் அண்ணியும் இருக்காங்களே, அப்புறம் என்ன? அது மட்டும் இல்லை, நமக்கு நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்கு. அதனால அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, நாளைக்கு பௌர்ணமி, நீங்க அவங்கள மீட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால வருத்தப்படாதீங்க.
இந்த மாதிரி நேரத்துல எப்பவுமே நீ தாண்டி எனக்கு ஆறுதலா இருக்க.
நம்ம அழுது தீக்கிறனால இறந்தவங்க ஒன்றும் திரும்ப வரப்போறதில்ல. அதனால தான் சொல்றேன், எவ்வளவோ வருஷங்கள் கடந்து வந்துட்டோம். இதுக்கப்புறமா இதை நினைச்சு அழுதுட்டு இருக்காதீங்க. இதுல இருந்து வெளியே வாங்க. நீங்க அழுதா என்னால தாங்கிக்க முடியாது மச்சான். ப்ளீஸ் அழாதீங்க.
நான் அழல, நீயும் ஃபீல் பண்ணாத.
பாத்தியா கையில்மா, உன் தம்பிக்கு ஆறுதல் சொல்ல அவசியமே இல்ல.
சரி சரி, வாய் மூடிட்டு வாங்க. கண்டுக்காம போறது தான் நமக்கு நல்லது.
பாருடா, இந்த சீனை பார்த்ததும் உனக்கே சிரிப்பு வந்துருச்சு போல.
ஏங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்காங்க, இதுல என்ன தப்பு இருக்கு?
ஓ அப்படி. ம், இப்ப பாரு ஆட்டையை எப்படி கலைக்கிறேன்னு.
ஏங்க சும்மா இருங்க, நம்ம அப்படியே கண்டுக்காம கிளம்பிடலாம்.
அட இருமா. மிஸ்டர் ஆதி, ஆறுதல் சொல்லிலாம் முடிச்சாச்சா? அது அது வந்து மாம்சு, நான் அழுதுட்டு இருந்தேன், அதனால பெருசு என்ன சமாதானப்படுத்திட்டு இருந்தா. நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஓ, நீங்க ஆறுதல் சொல்றது கூட ஹக் பண்ணிட்டே தான் சொல்லுவீங்க.
அண்ணி, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் சும்மா பேசிட்டு தான் இருந்தோம்.
நீங்க சும்மா பேசிட்டு இருந்ததுக்கு நாங்க எதுக்கு தப்பா நினைக்க போறோம்?
இல்ல, பக்கத்துல பக்கத்துல நின்னனால உங்களுக்கு தப்பா தெரிஞ்சிருக்கும்ல, அதான் சொன்னேன்.
ஓ, எங்களுக்கு தப்பா தெரிஞ்சிச்சு, அப்போ நீங்க ஹக் பண்ணல அப்படிதானே?
ஆமா பங்கு, உங்களுக்கு கண்ணில் ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன், அதனால தான் நாங்க ஹக் பண்ண மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்.
ஏய் ஏய் ஏய், என்கிட்டயேவா? ஏதோ நீங்க ரெண்டு பேரும் புதுசா பண்ற மாதிரி ரொம்ப மழுப்புறீங்க. எப்பவும் நடக்கிறது தானே.
அப்புறம் ஆதி, நாளைக்கு
அதை நினைச்சுதாக்கா ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் பெர்சி வந்தா. பெர்சி வந்ததும் ஃபீலிங்ஸ்லாம் பறந்து போயிருச்சு. அப்படித்தானே மாப்பிள்ள? மாம்சு, அப்பப்போ என் ரூட்லயே நீ கிராஸ் பண்ணிட்டு இருக்க, நல்லா இருக்காது சொல்லிட்டேன். பாத்தி அடி உன் தம்பிய சைடு கேப்ல என்ன மரியாதைலாம் பேசுறான்.
என்ன கண்டுக்காம போயிருந்தா அவன் பாட்டுக்கு இருந்திருப்பான். நீங்க வம்பிழுத்தீங்கன்னா அவன் மட்டும் வாய் வச்சுட்டு சும்மாவா இருப்பான்?
அதானே, உன் தம்பியை நீ விட்டு கொடுக்க மாட்டியே. அப்புறம் ஆதி, பெர்சி உன்னை சமாதானம் பண்ணி முடிச்சிட்டானா நம்ம கிளம்பலாம்.
அட ஆமால மச்சான், எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி வாங்க போலாம்.
நான் வரல, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
மச்சான், நாளைய பொழுது நல்லதாவே விடியும்னு எனக்கு தோணுது. எங்களுக்கு இழந்தது திரும்ப கிடைக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, உங்க கண்ணு முன்னாடியே வரப்போகுது. அது மட்டும் இல்ல, ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. அதனால நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாங்க போலாம்.
நிஜமா இதெல்லாம் நடக்குமா பெர்சி? டேய் நடக்கும்டா, வா போலாம். இந்த ஆள் ஒருத்தர் சோகமா மெயின்டைன் பண்ணவே விட மாட்டாரு. யோ கொஞ்சமாவது ஃபீல் பண்ணிட்டு வரேன் போயா. ஆதி, நடுவுல இந்த மாமாவை போயா வாயான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்படிதான் ஏன் சொல்லுவேன், அக்கா புருஷனாச்சு பாவம் விட்டு வச்சா எப்ப பார்த்தாலும் ஏன் லைன்லயே குறுக்க வர போயா.
<laughs> இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா?
ம், உங்க குடும்பத்துல வாக்குப்பட்டுட்டல, இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும்.
நீங்க எங்க நிக்கிறீங்க? உட்காருங்க. இல்ல போட்ல போறது எனக்கு ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். வாமிட்டிங் சென்ஸா இருக்கு.
இந்த மாதிரி நேரத்துல வாமிட் வரதுல சகஜம்தான். அதுவும் போட் வேற, எப்படியும் வாமிட்டிங் டேப்லெட்லாம் சஜஸ்ட் பண்ணிருப்பாங்களே.
அதெல்லாம் எடுத்தாச்சு ரகு, இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கு.
சரி சரி, மைண்டை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுங்க, மேபி கண்ட்ரோல் ஆகும்.
அப்பா, இந்த போட் எது வரைக்கும் போகும்?
அதோ அங்க தெரியுது பாரு, அந்த கரை வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்துரும்.
ஹை ஜாலி. அப்போ மறுபடியும் ஒரு ரவுண்ட் போலாமா?
கையில ஆண்டிக்கு வாமிட்டா வருதான், அவங்கள இறக்கி விட்டுட்டு நம்ம மட்டும் போலாம். அப்புறம் வினோத், முகம் பார்த்தாலே பிரைட்டா இருக்கு. நேத்து நைட்டு சிறப்பா முடிச்சிட்டீங்க போல. ஆமா, எப்படி இருந்துச்சு? ரகு, உண்மையாவே நீங்க டாக்டருக்கு தான் படிச்சிருக்கீங்களா? இல்ல பேச்செல்லாம் தினசா வருது. ஒருவேளை நீங்க ஏங்க டாக்டருக்கு படிச்சா இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? சும்மா ஜாலிக்கு. என்ன வினோத் பதிலே காணோம். அட ஏன் ரகு, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
அண்ணே அவர்கிட்ட ஏன் கேக்குறீங்க? நைட்டு தானே சூப்பரா போச்சு.
லூசு, அவங்க எதை பத்தி கேக்குறாங்கன்னே தெரியாம வாய் விட்டு உளறிட்டு இருக்க.
ஏங்க எனக்கு என்னங்க தெரியாது? அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
என்னது தெரியுமா? லூசு, நீ நினைக்கிற மாதிரி. ஏமா தங்கச்சி என்ன சொன்ன?
அண்ணே அதான் சொன்ன நீ அடி தூள். நானும் லட்சுக்குட்டியும் அவ்வளோ நேரம் விளையாடிட்டே இருந்தோம். நீங்க அதை பத்தி தானே கேக்குறீங்க?
ஆமாமா ஆமா, அதை பத்தி தான் கேக்குறோம். என்ன வினோத் சூப்பரா போச்சுல? அட டாக்டரே, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருங்க. ஆனா உனக்கெல்லாம் கொடுத்து வச்ச வாழ்க்கைடா. காலேஜ் முடிஞ்சதும் கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா வாழ்க்கை என்ஜாய் பண்ற. ஆனா நாங்க பாரு, டாக்டருக்கு முடிச்சு வயசும் ஆயிருச்சு. ஹம், இன்னும் ஒன்னும் வேலை கேட்க மாட்டேங்குது. டாக்டர், அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். உங்களுக்கு இல்லைன்னா நான் என்ன பண்றது? ஆறா, அதுவும் கரெக்ட் தான்.
அப்புறம் பிரதர், நேத்து காலிங் பெல் எல்லாம் அமைக்கி விளையாண்டதா கேள்விப்பட்டேன். என்னது காலிங் பெல் அமைக்கி விளையாண்டாரா? அவர் என்ன சின்ன குழந்தையா? என்ன ஸ்வேதா சொல்ற? ஏங்க காலிங் பெல் அமைக்கி விளையாண்டீங்களா?
ஏமா ஏமா, நான் எவ்வளவு பெரிய டாக்டர், நான் போய் இப்படிலாம் வேலை பார்ப்பனா? குழந்தைங்க ஏதோ விளையாடுச்சு.
ஏ அருண், இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லை பிரியா, சும்மா சொல்றாங்க.
ஏங்க நடிக்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லுங்க.
அங்கெல்லாம் சந்தோஷமா இல்ல, நீ மட்டும் சந்தோஷமா இருந்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரகு தான், நான் இல்ல, அவர் தான் வினோத்தோட ரூமை காலிங் பெல்ல அமுக்க சொல்லி குழந்தைங்களை விட்டு விளையாடிட்டு இருந்தாரு. நான் சும்மா கம்பெனி தான் கொடுத்தேன்.
ஓ, இது வேற நடந்துச்சா? ஏங்க பாவம் சின்ன பசங்க, இப்படியா பண்ணுவீங்க?
சும்மாங்க, ஃபன்னுக்காக.
ஏதோ வினோத்துங்கிறனால ஃபர்ஸ்ட் நைட்ல விளையாடுறதுக்கு சும்மா இருந்திருக்கான். வேற யாராவது இருந்திருந்தா அவ்வளவுதான்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம எப்போ தேர்ட் நைட் கொண்டாடலாம்?
என்னது தேர்ட் நைட்டா? புரியலையே.
ஏங்க முதல் தடவை நடந்தா ஃபர்ஸ்ட் நைட், நமக்கு இது மூணாவது தடவை இல்ல?
ஏங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, பக்கத்துல எல்லாரும் இருக்கும்போது இப்படியா பேசுவீங்க?
அப்போ ரூம்ல வச்சு பேசவா?
ஜோ, கொஞ்ச நேரம் நீங்க பேசாம இருந்தாலே போதும், நிறுத்துங்க.
பாரா, பேச்சுலயே ஒரு கொலையிற மாதிரி இருக்கு. ம், எனக்கு நைட்டாவது.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை, உன்னை இழந்து விட்டால்.
எந்த மலரிலும் தேனில்லை தேனில்லை, இது கனவா இல்லை
சரி சரி போதும், திரும்புங்க.
என்னாலும் நீங்க தேர்ட் நைட் கொண்டாட ரெடி ஆயிட்டீங்க போல.
நினைவா?
அட சும்மா இருங்க ரகு, உங்ககிட்ட இருந்து யாரும் தப்ப முடியாது போல.
ஓ மனுஷா, நானும் பக்கத்துல உட்காந்துட்டு கண்டும் காணாத மாதிரி இல்ல, அதே மாதிரி மூடிட்டு இரு.
அட்ரா மரியாதை தூள் பறக்குது. ஏ பொண்டாட்டி, அவங்க ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடிட்டாங்க, இவங்க தேர்ட் நைட் கொண்டாடுறாங்க, நம்மளும்.
என்ன செகண்ட் நைட் கொண்டாடுமா? யோ கொஞ்சமாவது வாய் எடுக்கு, எல்லாரும் இருக்காங்களேன்னு சிரிச்சுட்டே பேசுறேன், இல்லைன்னு வச்சுக்கோ உன்ன.
என்ன என்னடி பண்ண போற?
ஐயே, உங்ககிட்ட எல்லாம் மனசு பேச முடியுமா? எப்ப பார்த்தாலும் வளைஞ்சுக்கிட்டு சும்மா இருயா.
பாவம் ரகு, நீங்க உங்க நிலைமை கொஞ்சம் திண்டாட்டம் தான். ம், உங்களுக்கு அது புரியுதே. ஏன் ரகு, நீங்க எப்பவுமே இப்படிதானா? ஆமா ஆதி, ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டேன்னா இப்படிதான் இருப்பேன். சூப்பர் சூப்பர், நீங்க இருக்கிறனால எங்களுக்கு நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. ஏ பொண்டாட்டி, உனக்கு போட்ல போறது பிடிச்சிருக்கா இல்லையா?
இப்படி இவ்வளோ நெருக்கமா உங்க பக்கத்துல உட்காந்துட்டு எவ்வளோ தூரம் போனாலும் எனக்கு பிடிக்கும்.
ம், பாருடா.
உந்தன் தாய்மொழி மறந்தேன் கண்ணாலனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
என்ன ஆதி, அடுத்து நீங்க ரெடி ஆயிட்டீங்க போல. ஹே பெண்ணே, என் நெஞ்சில் சாய்ந்து சாய்க்கிறாய். ரகு சும்மா இருங்க, அவளே ஏதோ இப்பதான் சாஞ்சா, கெடுத்து விட்டுட்டீங்களா? ஏமா தங்கச்சி, நாங்களாம் தப்பா நினைச்சுக்க மாட்டோம், நீ சாஞ்சுக்கோ. இங்க பாருங்க, நான் சொல்ற விஷயத்த பக்காவா முடிச்சு கொடுத்தா எவ்வளவு பணம் வேணாலும் தரேன். முதல்ல சம்பவம் என்னன்னு சொல்லியா? ஒவ்வொன்றுக்கும் தனி ரேட்டு. கொலையா கொள்ளையா ரேப்பா? அதோ அங்க நிக்கிறாளே ஒருத்தங்க கூட பல்ல பல்ல காட்டி பேசிட்டு, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கல, அவனை தான் பிடிச்சிருக்கு. அதனால அவளை கிட்னாப் பண்ணி கிட்னாப் பண்ணி உங்ககிட்ட ஒப்படைக்கணும். நீங்க மேட்ரை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். அதுதானே சார், பக்காவா முடிச்சு கொடுக்குறோம். இல்ல இல்ல, அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்ல. நீங்க அவளை கடத்தினா மட்டும் போதும். அது சும்மா டிராமா மாதிரி தான். அவ மேல உங்க மூச்சு காத்து கூட படக்கூடாது. அவளை நீங்க கடத்துற மாதிரி நடிச்சா போதும். அந்த இடத்துல உங்களை நான் அடிச்சு போட்டு காப்பாத்துற மாதிரி வந்து காப்பாத்தி அவ முன்னாடி இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன். அவளுக்கு இன்னும் ஃபோர் ஹவர்ஸ்ல பர்த்டே. ஸோ அதுக்குள்ள நான் அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓ, நாங்கள் கடத்திட்டு வந்து நீங்கள் உங்கள் காதலை வளர்க்க போறீங்க. Super sir. சரி, அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஆனால் அந்த பொண்ணு தான், நல்லா பார்த்துக்கோங்க. மாற்றி கீது கடத்தி பிரச்சனையாக இருப்போது. சார், சம்பவம் செய்யறதுக்காகவே பிறந்தவன் இந்த சங்கர். என்கிட்ட ஒரு வேலை ஒப்படைச்சிட்டீங்கல்ல, இதை எப்படி முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. கொடுக்குற பில்டப்லாம் நல்லா தான் இருக்கு. வேலையை கச்சிதமாக முடிங்க. நான் இங்கே நின்னா சந்தேகப்படுவாங்க. நான் வரேன். டேய் மச்சான், அந்த பொண்ணா? டேய், பார்க்கறதுக்கே செம நாட்டுக்கட்டையா இருக்கு. சின்ன பொண்ணு வேற. இவன் கையில கொடுத்து காசு என்னடா காசு, பேசாம நம்மளே சாப்பிடலாம் அப்படிங்கிற.
டேய், ஆனா இவன் வேற ஓவரா மிரட்டிட்டு போறானே. டேய், இவனை பார்த்தாலே தெரியல, சின்ன பையன்டா. இவனால ஒன்றும் கழட்டிட முடியாது. ஆனா என்ன, அதோ அந்த பொண்ணு பக்கத்துல நிக்கிறானே, அவன் கொஞ்சம் டேஞ்சர்னு தோணுது. ஆனா பரவாயில்ல, இப்படி ஒரு பொண்ணுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். டேய், இதுல மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான், அப்புறம் நமக்கு ஜெயில் தான். நம்மளை கடத்த சொன்னது யாரு? அந்த பையன் தானே. மொத்த பழியையும் அவன் மேல தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருந்துருவோம் அப்படிங்கிற. அப்படியே தான். என்ன ஸ்ட்ரக்சர், இவளை விட்டுற முடியுமா? புட்டி, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் நீ சொல்லிட்டு இருந்தியே, பௌர்ணமி நிலவு, சுத்தி தண்ணி, நீ நானும் மட்டும்னு.
அதை இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
உன்னோட எல்லா ஆசைகளையும் நான் ஞாபகம் வச்சு அதை நிறைவேற்றுறது மட்டும்தான் என்னோட வேலை.
I love you Yuvan. என்னை இந்த அளவுக்கு நேசிக்கிறவங்க இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும்தான், என் பேரண்ட்ஸையும் தாண்டி.
சரி, இன்னும் பர்த்டேக்கு ஃபோர் ஹவர்ஸ் இருக்கு. அது வரைக்கும் நம்ம என்ன பண்றது? இங்கே உட்காந்துருந்தா போர் அடிக்கும். வா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருக்கலாம்.
நீங்களும் நானும் ப்ரைவசியாக பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக என் கூட இருங்களேன். இருப்பீங்கல்ல?
ம், என் பொண்டாட்டி சொல்லியாச்சுல, இனிமே இருந்து தானே ஆகணும்.
ம் பாரா.
சரிடி, அப்போ ஃபோர் ஹவர்ஸ் என்ன பண்றது?
ம் ஏதாவது பேசிட்டு இருக்கலாம், இல்லைன்னா கேம் விளையாடலாமா?
கேமா? என்ன கேம்?
அது ஒரு நியூவான கேம், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
எது எது கேம் நீ எனக்கு சொல்லித் தரியா? ம், அப்படி என்ன கேம்னு நானும் பார்க்கறேன்.
ம் நீங்க உங்ககிட்ட ஒரு கர்ச்சீஃப் இருந்தா கண்ணை கட்டிக்கோங்க.
கண்ணை கட்டணுமா? ஏய், ஹைட் அண்ட் சீக்கா? ஓடி ஆடி விளையாண்டு கீழே விழுந்துட்டீன்னா கை கால் உடைஞ்சிரும்டி.
ஹலோ, அதெல்லாம் இல்லை, நீங்க கண்ணை மூடுங்க சொல்றேன்.
கண்ணை கட்டி விளையாடுறதுன்னா ஹைட் அண்ட் சீக் தான் விளையாடுவாங்க. வேற என்ன கேம்?
ஏங்க அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுறீங்க? நீங்க கண்ணை கட்டுங்க, நான் சொல்றேன்.
ம், கட்டியாச்சு. இப்ப சொல்லு.
ஓகே, நீங்க கண்ணை கட்டிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து தருவேன். அது என்னதுன்னு நீங்க கரெக்டாக கண்டுபிடிக்கணும்.
அட, இவ்வளோதானா?
<laughs> கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன்னு ஈஸியாக சொல்றீங்க, பாப்போம்.
சரி சரி, வாய் பேசாம திங்ஸ் எடுத்து கொடு.
அட இருங்கப்பா, பக்கத்துல மண்ணு கல் சங்குன்னு ஏதாவது சின்ன சின்ன பொருள் தான் இருக்கும். வெயிட் பண்ணுங்க, எடுத்து தரேன். இவர்கிட்ட இப்படிலாம் விளையாண்டதான் ரொமான்ஸ்லாம் எதிர்பார்க்க முடியும். நம்மளா கேட்டால் எப்படியும் தரமாட்டாரு. ம்
ஏய், ஒன்னை தாண்டி எங்க?
அட இருங்கங்க. ம் இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஏதோ பாக்ஸ் மாதிரி இருக்கு. I think gift பாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஏய் பொண்டாட்டி, இதுக்கு தான் இந்த சர்ப்ரைஸ் விளையாட்டா? கிஃப்ட் என்னன்னு கூட ஓப்பன் பண்ணி பார்க்கறேன்.
இல்லை இல்லை, பர்த்டே விஷலாம் முடிச்சதுக்கப்புறம் கிஃப்ட் ஓப்பன் பண்ணால் போதும். இப்போ சும்மா இது கேம். நீங்கள் கிஃப்ட் பாக்ஸ்ன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க, அடுத்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஏங்க உங்களை தான். இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இது தெரியாதா? என் மகாவோட அழகான புட்டி கண்ணாடி. ஹே புட்டி, மற்றவங்களுக்கு கண்ணாடி போட்டா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனா உனக்கு ரொம்ப அழகா இருக்கும்டி.
ம் பாரு.
அப்புறம் அந்த முட்டைக்கண்ணு இருக்கே, அது இன்னும் அழகு. கண்ணாலேயே அப்படி கட்டி இழுத்துருவ.
ம் சூப்பர். அடுத்து இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
முந்திரி பழத்தை ஒட்டி வச்ச மாதிரி ஒரு நோஸ்.
ம் இதுவும் கரெக்டு. அடுத்து
எனது அடுத்தா மகா வேணாம்.
ஏங்க கேம்ல அவுட் ஆக மாட்டேன்னு சொன்னீங்க. அடுத்து என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஏங்க உங்களை தான், வாய் திறந்து சொல்லுங்க.
ரெண்டு ரோஸ் இதழ்களை ஒட்டி வச்ச மாதிரி லிப்ஸு.
ம் பாரா. அடுத்து இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாய்.
யுவன் உங்களை தான். சரி, இதுக்கு பதில் தெரியலனா அடுத்து
ஏய் நிறுத்து.
என்னங்க நிறுத்துன்னு சொல்லிட்டீங்க? கேம்ல நீங்க அவுட் ஆயிட்டீங்க. என்னன்னு சொல்லவே இல்லை. என்ன இதெல்லாம்? இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நீங்க மறுபடியும் முதல்ல இருந்து கண்ணு கட்டுங்க, மறுபடியும் முதல்ல இருந்து கேம் ஆடலாம்.
எனது மறுபடியும் முதல்ல இருந்தா? அடியே
மறுபடியும் முதல்ல இருந்து ஆடலாம். நீங்க தான் கடைசி ஆன்சர் சொல்லவே இல்லை. அதுக்கு அடுத்து கேட்கறதுக்குள்ள நீங்க பாட்டுக்கு கர்ச்சிஃப் கழட்டிட்டீங்க.
புட்டி அடிச்சனவே. ஆமா, உனக்கு இந்த மாதிரி கேம்லாம் யார் சொல்லித்தரா?
ஹிஹி, நானே கத்துக்கிட்டேன்.
அடியே இதெல்லாம் ரொம்ப தப்பு. படிக்கிற வயசுல லவ் பண்றது தப்பு, இதுல வேற ஊர் சுத்திட்டு இருக்கோம். இது இதுக்கும் மேல.
ஹலோ, அதை கண்ணில் ஆரம்பிக்கும் போதே யோசிச்சிருக்கணும். லிப்ஸ் வரைக்கும் வந்துட்டு ஹிப்புக்கு வந்ததும் பதறனா எப்படி? இன்னும் அடுத்து எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் எப்ப படிக்கிறது?
ஏய் இது என்ன பாடமா? போட்டனவே, நான் கிளம்புறேன்ப்பா.
நீங்க கிளம்புங்க, ஆனா என்கிட்ட பதில் என்னன்னு சொல்லிட்டு கிளம்புங்க.
என்ன பதில் வேணும் உனக்கு?
அதாங்க, ஹிப்புக்கு அப்புறம் ஹிப்புக்கு மேல நெக்குக்கு கீழே.
பலார்னு ஒன்று வச்சனவை, வாய் ரொம்ப கூடி போச்சு மகா உனக்கு.
ஏங்க லவர்ஸ்குள்ள இது கூட பேசலன்னா எப்படி?
இங்க பாரு, இந்த மாதிரி லவ் பண்ணிட்டு தெரியறதுக்கு ஒன்றும் நான் உன்னை சூஸ் பண்ணல. உன் மேல எனக்கு அன்பு மரியாதை நிறைய இருக்கு. இந்த மாதிரி பண்ணி தயவு செஞ்சு அதை கெடுத்துக்காத.
ஏங்க இது ஜஸ்ட் கேம் தானே, எதுக்கு போய் கோச்சுக்கிறீங்க?
இது ஒரு கேமு, இதுக்கு விளக்கம் வேற. நான் வரேன்ப்பா.
யுவன் ஓடாதீங்க, எனக்கு பதில் சொல்லாம நீங்க தப்பிக்க முடியாது.
ஏம்மா தாயே, ஆளை விடுமா.
<laughs> இருங்க, உங்களை வந்து கவனிச்சுக்கிறேன்.
எப்பப்பா இவனுக்கு வந்த வாழ்வு மாதிரிலாம் யாருக்கும் அமையாது. அவன் பாட்டுக்கு அவன் ஆளை தள்ளிட்டு போய் ஜாலியா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான்.
அடே அடே, இவன் அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் கிடையாது, நீ ஓவரா பேசாத.
அவனை மாதிரி எனக்கும் ஒரு லவர் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா பாரு, உங்க மூணு பேரும் மேய்க்கிறது ஏன் வேலையா போச்சு.
அடே ரொம்ப ஆசையா இருந்து சொல்லு, இங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து செட் பண்ணி கொடுக்குறோம். ஆ அதானே, ரொம்ப ஆசையா இருந்து சொல்லு, நானே உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்கறேன்.
நிஜமாவா ஷாலு? சீக்கிரம் சொல்லு, எனக்கும் லவ் பண்ணணும்னு ஆசையா இருக்கு.
மவனே கொன்றும் பாத்துக்கோ. இப்படி மட்டும் ஏதாவது நினப்பு மனசுல இருந்துச்சு அப்புறம் பிரேக்கப் தான்.
அட போடி, இங்க லவ்வே இன்னும் பண்ணல, அதுக்குள்ளேயும் பிரேக்கப்பா.
ஒவ்வொரு லவ் ஒவ்வொரு மாதிரி, நம்ம லவ் இப்படிதான். நீ முடிஞ்சா ஏத்துக்கோ, இல்லைன்னா தூர போ.
ம், தூர போற மாதிரியே இருக்க, உன்னை தூக்கிட்டு போற மாதிரிலாம் இருக்க.
அடடே அண்ணே, கவிதை கவிதை. ஏய் அவனே ஏதோ வாய்க்கு வந்தது உளறிட்டு இருக்கான், அதை பார்த்து கவிதைன்னு என்கரேஜ் பண்ணி விடாத.
அடே யுவன், என்னடா நீ மட்டும் வந்திருக்க? மகாவேங்க?
டேய் மகாவிங்கடா, நீ மட்டும் வந்திருக்க?
நான் ஓடி வந்துட்டு இருந்தேனா என்னை துரத்திட்டே வந்துட்டு இருந்தா, மூச்சு வாங்கி நின்றுப்பான்னு நினைக்கிறேன்.
பயந்து அவ்வளவு தூரம் போயிட்டாரு. ம், ஆனாலும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு நடந்துக்கிட்டா இந்த சான்ஸை யூஸ் பண்ற எத்தனையோ ஆம்பளைங்க இருக்காங்க. ஆனா யுவன் ரொம்ப ஸ்பெஷல் தான். ஹலோ, யார் நீங்க? முதல்ல என் மேல இருந்து கையெடுங்க, ரெண்டு பேரும் தள்ளி போங்க. யுவன்,
ஏ பாப்பா, நீ கத்துறதெல்லாம் அவன் காதுல கேட்காது, அவன் ரொம்ப தூரம் போயிட்டான்.
டேய் கையை விடுறா, கையை விடுன்னு சொன்னேன், கையை விடுறா. யுவன்,
ஏய் மச்சான், ரொம்ப கத்துறான், வாயை பொத்துடா.
ம் டேய் விடுங்கடா.
டேய் மச்சான், டக்குன்னு அவன் பாக்குறதுக்குள்ள தூக்கு, தூக்கிட்டு போய் நம்ம இடத்துல வச்சு செய்யலாம். இங்க என்ன மாட்டிப்போம்.
மச்சான் அங்க பாருங்க, யாரோ ஒரு பொண்ணு ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறாங்க.
ஏய் நில்லுங்கடா. பெர்சி, நான் அந்த பொண்ணு போய் காப்பாத்துறேன். நீ அந்த பொண்ணு கூட வந்த பசங்க அதோ அந்த பக்கமா நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு வா.
அந்த பொண்ணோட லவர் இப்பதான் இருந்துச்சு, ஓடுன மாதிரி இருந்துச்சு. அவளை துரத்திட்டு போகும்போதான் இவனுக்கு அவளை பிடிச்சிட்டாங்க. நீங்க போய் பாருங்க, நான் போய் சொல்றேன்.
ஆனா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் காணோம்.
தம்பி தம்பி, அச்சு அசல் நம்ம சித்தப்பாவையே உரிச்சு வச்சு பிறந்திருக்காரு. ஒருவேளை இவர்தான். அப்ப அந்த பொண்ணு மகாலட்சுமியே தான்.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு உங்களை அந்த என்கேஜ்மெண்ட்டை நிப்பாட்டும் போது பார்த்தது. நீங்க யாரோட என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துனீங்க தெரியுமா? இதோ இங்க நிக்கிறான்ல இவன், அவனோட தான். அவனோட ஆள் மகாலட்சுமி.
அந்த பொண்ணும் இவரும் தான் அந்த பீச்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களா?
ஆமா சிஸ்டர், ஏன் கேக்குறீங்க?
ஏங்க, மகாலட்சுமி யாரோ ரெண்டு பேர் கடத்திட்டு போயிட்டாங்கங்க.
சிஸ்டர் நீங்க என்ன சொல்றீங்க? அது மகாவா இருக்காது. ஏன்னா மகா என் பின்னாடி ஓடி வந்துட்டு இருந்தா, நான் தான் பார்த்தனே. எனக்கு தெரிஞ்சு அவ மூச்சு வாங்கியிருக்கும், அதனால அங்க நின்றுப்பா.
இல்லைங்க, அங்க அவங்க நின்று உங்ககிட்ட சத்தமா ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. நாங்க தூரத்துல இருந்து பார்த்தனால யாரும் கூட எங்களுக்கு அடையாளம் தெரியல. ஆனா அங்க நின்றுட்டு இருந்த பொண்ணு தான் ரெண்டு பேர் தூக்கிட்டு போனாங்க. சோ எனக்கு தெரிஞ்சு அவங்க மகாலட்சுமியா தான் இருக்கும்.
நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
இருங்க இருங்க, என் மச்சான் அவங்கள பின்தொடர்ந்து போயிருக்காரு. நீங்க சிசிடிவி கேமரால அவங்க எங்க கரெக்டா போயிருக்காங்க, யார் என்னன்னு பாருங்க.
ம் ஓகே சிஸ்டர், ரொம்ப thanks.
இந்த தடவையும் அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. கடவுளே, நீங்க தான் துணை இருக்கணும்.